Ajithkumar சினிமாவுக்கு நடிக்க வந்ததற்கு காரணமே அதில் வரும் பணத்தை வைத்து கார் பந்தயத்தில் கலந்து கொள்வதற்குத்தான் என ஒரு வதந்தியே உள்ளது. அந்தளவுக்கு கார் பந்தயத்தில் அஜித்குமாருக்கு அளவு கடந்த ஈடுபாடு உண்டு. தனது கார் பந்தய வரலாற்றில் பல விபத்துக்களை கடந்து வந்த போதும் மனம் தளராமல் இப்போதும் கார் பந்தயத்தை சினிமாவையும் தாண்டி காதலித்து வருகிறார் ajith. 3 மாதங்களுக்கு முன்பு கூட துபாயில் நடந்த ஒரு கார் பந்தயத்தில் அஜித்குமாரின் அணி 3வது இடத்தை பிடித்து சாதனை படைத்தது. அதனை மிகவும் உற்சாகத்துடன் தனது அணியுடனும் குடும்பத்துடனும் கொண்டாடினார் ajithkumar. இந்த நிலையில் தற்போது மீண்டும் ஒரு உலகளாவிய கார் பந்தயத்தில் மீண்டும் ஒரு சாதனையை படைத்துள்ளார் ajithkumar. அதாவது பெல்ஜியம் நாட்டில் நடைபெற்ற ஸ்பா பிராங்கோர்சாம்ப்ஸ் என்ற சர்வதேச கார் பந்தயத்தில் அஜித்குமாரின் அணி 2ஆம் இடத்தை வென்றுள்ளது. இப்போட்டிக்கான பயிற்சியில்தான் ajithkumar 2 நாட்களுக்கு முன்பு விபத்தை சந்தித்தார். எனினும் அவர் அந்த விபத்தில் எந்தவித காயமும் இன்றி தப்பித்தார். இப்போது அப்போட்டியில் 2வது இடத்தை பிடித்துள்ள நிலையில் அஜித்குமாரின் அணி சாம்பைன் உடைத்து தங்களது வெற்றியை கொண்டாடியது. அப்புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகியும் வருகின்றன. ajithkumar good bad ugly திரைப்படத்தைத் தொடர்ந்து அடுத்ததாக எந்த இயக்குனருடன் கைகோர்க்க உள்ளார் என்பதுதான் தற்போது கோலிவுட் ரசிகர்களின் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எனினும் ajithkumar தற்போது தீவிரமாக கார் பந்தயங்களில் ஈடுபட்டு வரும் நிலையில் அடுத்த ஆண்டுதான் இது குறித்து முடிவெடுப்பார் என கூறப்படுகிறது.